Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி மூன்று புள்ளி ஏழுல ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம். தொகுமுறை வகுத்தலை பயன்படுத்தி ஈவு மற்றும் மீதி காண்க. இங்க நம்ம தொகுமுறை வகுத்தல் அதை பயன்படுத்தி ஈவையும் மீதியும் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஓகே, தொகுமுறை வகுத்தல் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் நீங்க இந்த மாதிரி ஒரு டா போட்டுக்கணும். இனி வரிசையா இருக்கான்னு பார்க்கணும். அதாவது முதல் எக்ஸ் கியூப் இருக்கு, இதுக்கு அடுத்து எக்ஸ் ஸ்கொயர் இருக்கணும், எக்ஸ் ஸ்கொயருக்கு அடுத்து எக்ஸ் இருக்கணும், லாஸ்ட் எக்ஸே இருக்கக்கூடாது. அதாவது எக்ஸோட அடுக்கு குறைஞ்சிட்டே போகணும். பாருங்க, மூணுக்கு அடுத்த சின்ன நம்பர் என்னது? ரெண்டு. ரெண்டுக்கு அடுத்து ஒன்னு. எக்ஸோட அடுக்குல எதுவும் இல்லாட்டா ஒன்னு இருக்குன்னு தான் அர்த்தம். லாஸ்ட் எக்ஸே இருக்கக்கூடாது. இங்க நம்மளுக்கு வரிசையா தான் கொடுத்திருக்காங்க. அதனால இப்ப இதோட கெழுவை எடுத்து எழுதிக்கலாமா? எக்ஸ் கியூபுக்கு முன்னாடி என்ன இது இருக்கு? எதுவுமே இல்ல. எதுவுமே இல்லாட்டா ஒண்ணுன்னு எழுதிக்கணும். சரிங்களா? இனி எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி என்னது இருக்கு? இங்கே எதுவுமே இல்ல. எதுவுமே இல்லாட்டா ஒண்ணு. கொஞ்சம் இடம் விட்டுக்கிட்டு ஒண்ணுன்னு எழுதிருங்க. இனி எக்ஸ் முன்னாடி என்னது இருக்கு? மைனஸ் ஏழு. மைனஸ்னா அந்த குறியீடை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். சரிங்களா? பிளஸ்னா எழுதிக்காண்டாம், மைனஸ்னா எழுதிக்கணும். லாஸ்ட் மைனஸ் மூணு இருக்கு. இங்க இத எக்ஸ் மைனஸ் மூணு இதால வகுக்கிறோம். சரிங்களா? அப்போ இத ஜீரோக்கு கூட சமப்படுத்தி எழுதணும். முதல் எக்ஸ் மைனஸ் மூணு எழுதிக்கலாம். ஜீரோக்கு கூட சமப்படுத்தணும்னா சமம் ஜீரோன்னு எழுதிக்கணும். இனி எக்ஸ் தான் வேணாம், அதை மட்டும் வச்சுக்கோங்க. மைனஸ் மூணு அங்க போச்சுன்னா பிளஸ் மூணா மாறும். அப்ப எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? மூணு. இந்த மூணை இப்போ வெளியே எடுத்து எழுதிக்கணும். அடுத்து ஃபர்ஸ்ட் நம்பருக்கு கீழே எப்பவுமே ஜீரோ தான் வரும், அதை மறக்க கூடாது. இனி இதை கூட்டணும். ஒன்னே ஜீரோவையும் கூட்டினா ஒன்னு. அதாவது உள்ள இருக்கக்கூடியதை கூட்டி வெளியே எழுதணும். வெளியே கிடைக்கக்கூடிய வேல்யூக்கு கூட இந்த மூணை பெருக்கி உள்ள எழுதணும். பெருக்கலாமா? ஒன்னே மூணையும் பெருக்குனா மூணு. இது ரெண்டையும் பெருக்கி உள்ள எழுதணும். இனி கூட்டுங்க. ஒன்னே மூணையும் கூட்டினா நான்கு. இனி நாலையும் மூணையும் பெருக்கி உள்ள எழுதணும். நான் மூணு பனிரெண்டு. இங்க ஒரு மைனஸ் கூட்டும் போது ஒரு மைனஸ்னா கழிக்கணும். கழிச்சு பெரிய எண்ணோட குறியீட போடணும். கழிங்க. பனிரெண்டுல இருந்து ஏழை கழிச்சா ஐந்து. பெரிய எண் பனிரெண்டு. ஏழை விடைக்கும் பனிரெண்டு பெருசு. இதோட குறியீடு என்னது? பிளஸ். பிளஸ்னா நம்ம பிளஸ் குறியீடு போட மாட்டோம். இங்க பெரிய நம்பரோட குறியீடு பிளஸ். அப்போ இந்த ஐந்துக்கு பிளஸ் குறியீடு போடணும். பிளஸ்னா குறியீடு போடாண்டாம். சரிங்களா? இனி பெருக்குங்க. ஐந்தே மூணையும் பெருக்குனா பதினைந்து. இங்கே ஒரு மைனஸ், அப்ப கழிக்கலாம். பதினைந்துல இருந்து மூணை கழிச்சா பனிரெண்டு. பெரிய நம்பர் பதினைந்து, அதோட குறியீடு பிளஸ். பிளஸ்னா எந்த குறியீடுமே போடாண்டாம். இதுதான் கடைசியா இருக்கு. அப்போ இதுதான் மீதி. சரிங்களா? மீதி என்ன கிடைக்குது? பனிரெண்டு. அடுத்து இதுதான் ஈவு. எழுதிக்கிறேன் பாருங்க. ஈவு அதுவும் எப்படி எழுதணும்னா லாஸ்ட் எக்ஸ் இருக்க கூடாது, அதுக்கு முன்னாடி எக்ஸ் இருக்கணும், அதுக்கு முன்னாடி எக்ஸ் ஸ்கொயர் இருக்கணும். அப்ப லாஸ்ட் எக்ஸ் இருக்க கூடாது, அதுக்கு முன்னாடி எக்ஸ் இருக்கணும், அதுக்கு முன்னாடி எக்ஸ் ஸ்கொயர் இருக்கணும். முதல்ல இந்த ஒன்னு எழுதிக்கிட்டு பக்கத்துல எக்ஸ் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இதுக்கு முன்னாடி எந்த குறியீடும் இல்ல, அப்ப பிளஸ் பிளஸ் நான்கு, இதுக்கு பக்கத்துல எக்ஸ்ன்னு எழுதிக்கணும். இங்கேயும் குறியீடு இல்ல, அப்ப பிளஸ் ஐந்து. பாருங்க, லாஸ்ட் எக்ஸ் இருக்கக்கூடாது, அதுக்கு முன்னாடி எக்ஸ் இருக்கணும், அதுக்கு முன்னாடி எக்ஸ் ஸ்கொயர் இருக்கணும். ஓகே, கரெக்டா எழுதிட்டோம். இனி முன்னாடி ஒன்னு இருந்துன்னா அந்த ஒன்னு எழுதாண்டாம், பாக்கி உள்ள எக்ஸ் ஸ்கொயரை மட்டும் எழுதுனா போதும். அடுத்து பாக்கி உள்ளதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. பிளஸ் நான்கு எக்ஸ் பிளஸ் ஐந்து, இதுதான் ஈவு. இனி மீதி மீதி நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் பாருங்க, பனிரெண்டு. அப்ப கொஸ்டின்ல கேட்ட மாதிரி ஈவு மீதி கண்டுபிடிச்சிட்டோம்.
செகண்ட் சப்டிவிஷன் ஃபர்ஸ்ட் டா போட்டுக்கணும். சரிங்களா? இங்க நம்மளுக்கு வரிசையா தான் கொடுத்துருக்காங்க. அப்ப இதோட கெழுவை எழுதிடலாம். எக்ஸ் கியூப் முன்னாடி எதுவுமே இல்ல, எதுவுமே இல்லாட்டா ஒண்ணுன்னு எழுதிக்கணும். எக்ஸ் ஸ்கொயர் முன்னாடி ரெண்டு இருக்கு, கொஞ்சம் இடம் விட்டு ரெண்டுன்னு எழுதிருங்க. இனி எக்ஸுக்கு முன்னாடியும் எதுவுமே இல்ல, எதுவுமே இல்லாட்டா ஒண்ணுன்னு எழுதிக்கணும். முன்னாடி மைனஸும் இருக்கு, அப்ப மைனஸ்னா அந்த குறியீடை எழுதிக்கணும். சரிங்களா? எக்ஸ் முன்னாடி எதுவும் இல்லாட்டா ஒன்னு எழுதிக்கணும். அடுத்து இங்க மைனஸும் இருக்கு, அதையும் எடுத்து எழுதிருங்க. லாஸ்ட் மைனஸ் நான்கு. இப்போ எக்ஸ் கூட்டல் ரெண்டு இதால வகுக்கிறோம். அப்ப இத ஜீரோக்கு சமப்படுத்தி எழுதணும். எழுதிக்கலாம். முதல் எக்ஸ் கூட்டல் ரெண்டு அதை எடுத்து எழுதிருங்க. ஜீரோக்கு சமப்படுத்தணும்னா சமம் ஜீரோன்னு எழுதிக்கணும். இனி எக்ஸ் தான் கண்டுபிடிக்கணும், அதை மட்டும் வச்சுக்கலாம். பிளஸ் ரெண்டு அங்க போச்சுன்னா மைனஸ் ரெண்டா மாறும். பிளஸ் சமத்துக்கு எந்த பக்கம் வந்துன்னா மைனஸ். அப்ப எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? மைனஸ் ரெண்டு. இப்ப இந்த மைனஸ் ரெண்டை வெளியே எழுதிக்கணும். ஓகேங்களா? இனி ஃபர்ஸ்ட் நம்பருக்கு கீழே எப்பவுமே ஜீரோ தான் வரும். இனி கூட்டுங்க, ஒன்னே ஜீரோ கூட்டினா ஒன்னு. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்க எழுதணும். பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அப்படியே வந்துரும். இனி பெருக்குங்க, ஓ ரெண்டு ரெண்டு. இங்க ஒரு மைனஸ், உள்ள இருக்கக்கூடியதை கூட்டணும். கூட்டும் போது ஒரு மைனஸ்னா கழிக்கணும். ரெண்டுல இருந்து ரெண்டை கழிச்சா ஜீரோ. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்க எழுதணும். ஜீரோக்கு கூட எதை பெருக்கினாலும் என்னதான் கிடைக்கும்? ஜீரோ தான் கிடைக்கும். அப்ப ஜீரோ எழுதிக்கலாமா? அடுத்து இங்க கூட்டலாம். இங்க ஜீரோ தான் இருக்கு, அப்ப அதை பாக்காண்டா. பாக்கி என்னது இருக்கு? மைனஸ் ஒன்னு. அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்க எழுதலாம். பெருக்கும் போது ரெண்டு மைனஸ்னா அது பிளஸ் ஆயிடும். பிளஸ்னா பிளஸ் குறியீடு போடாண்டா. இனி ஒன்னே ரெண்டையும் பெருக்குனா ரெண்டு. இங்க ஒரு மைனஸ், அப்ப கழிக்கலாம். நாலுல இருந்து ரெண்டை கழிச்சா ரெண்டு. கழிச்சு பெரிய எண்ணோட குறியீடை போடணும். நாலு பெருசு, அதோட குறியீடு என்னது? மைனஸ். இதுதான் கடைசியா இருக்கு. அப்ப இதுதான் மீதி. மீதி என்ன கிடைக்குது? மைனஸ் ரெண்டு. அடுத்து இதுதான் ஈவு. எழுதிக்கலாம். ஈவு is equal to last x இருக்கக்கூடாது, அதுக்கு முன்னாடி எக்ஸ் இருக்கணும், அதுக்கு முன்னாடி எக்ஸ் ஸ்கொயர் இருக்கணும். முதல்ல இந்த ஒன்னு எழுதிருங்க. எழுதிக்கிட்டு எக்ஸ் ஸ்கொயர்னு எழுதிக்கணும். அடுத்து இதுக்கு முன்னாடி எந்த குறியீடும் இல்ல, குறியீடே இல்லாட்டா பிளஸ்ன்னு எழுதிக்கணும். பிளஸ் போட்டுக்கிட்டு ஜீரோன்னு எழுதிருங்க. இனி இதுக்கு பக்கத்துல எக்ஸ், இங்க மைனஸ் ஒன்னு இருக்கு, இங்க எக்ஸ் வரக்கூடாது. பாருங்க, லாஸ்ட் எக்ஸ் இருக்கக்கூடாது, அதுக்கு முன்னாடி எக்ஸ் இருக்கணும், அதுக்கு முன்னாடி எக்ஸ் ஸ்கொயர் இருக்கணும். இதை இன்னும் சுருக்கலாம். முன்னாடி ஒண்ணுன்னா அந்த ஒண்ணு எழுதிக்காண்டாம், பாக்கி உள்ள எக்ஸ் ஸ்கொயரை எழுதினாலே போதும். அடுத்து முன்னாடி ஜீரோ, ஜீரோனா அது மொத்தத்தையும் நீங்க எழுதக்கூடாது. சரிங்களா? அடுத்து லாஸ்ட் என்னது இருக்கு? மைனஸ் ஒன்னு. ஞாபகம் வச்சுக்கோங்க, முன்னாடி ஒண்ணுன்னா அந்த ஒன்னை மட்டும் எழுதக்கூடாது, பாக்கி இருக்கதை எழுதணும். இதே இது முன்னாடி ஜீரோனா அந்த டேர்மே எழுதக்கூடாது. சரிங்களா? லாஸ்ட் இருக்கக்கூடிய மைனஸ் ஒன்னு எடுத்து எழுதிருங்க. இதுதான் ஈவு. மீதி நம்ம கண்டுபிடிச்சுதான் வச்சிருக்கோம், மைனஸ் ரெண்டு. தேர்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி டா போட்டுக்கணும். சரிங்களா? அடுத்து வரிசையா இருக்கான்னு செக் பண்ணணும். இங்க எக்ஸின் அடுக்கு நான்கு இருக்கு, இதுக்கு அடுத்து எக்ஸின் அடுக்கு மூணு இருக்கணும், அது இங்க இல்ல. அப்போ ஒரு ஸ்டெப் கூட இங்க எழுதிக்கணும், திட்ட வடிவம்.
Is equal to first உள்ளதை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். எட்டு எக்ஸின் அடுக்கு நான்கு. எக்ஸின் அடுக்கு நான்குக்கு அடுத்து எக்ஸின் அடுக்கு மூணு இருக்கணும், அது இங்க இல்ல. அப்ப பிளஸ் போட்டுட்டு ஜீரோ போட்டுட்டு எக்ஸின் அடுக்கு மூணுன்னு எழுதிருங்க. மறக்க கூடாது, இங்க ஜீரோ தான் வரும். இனி எக்ஸின் அடுக்கு மூணுக்கு அடுத்து எக்ஸ் ஸ்கொயர் இருக்கணும், அதாவது எக்ஸின் அடுக்கு ரெண்டு, அது இங்க இருக்கு. எக்ஸின் அடுக்கு ரெண்டுக்கு அடுத்து எக்ஸ் இருக்கணும், அதுவும் இருக்கு. எக்ஸுக்கு அடுத்து எக்ஸே இருக்கக்கூடாது. அப்போ இதுல இருந்து வரிசையா தான் கொடுத்திருக்காங்க, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். மைனஸ் ரெண்டு எக்ஸ் ஸ்கொயர், இதுக்கு அடுத்து பிளஸ் ஆறு இன்டூ எக்ஸ், லாஸ்ட் பிளஸ் ஐந்து. இனி இதோட கெழுவு எடுத்து எழுதிக்கலாம். எழுதிக்கிறேன் பாருங்க. எக்ஸின் அடுக்கு நான்குக்கு முன்னாடி எட்டு இருக்கு, அடுத்து எக்ஸ் கியூபுக்கு முன்னாடி ஜீரோ இருக்கு. கொஞ்சம் இடம் விட்டு ஜீரோன்னு எழுதிருங்க. எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி மைனஸ் ரெண்டு, மைனஸ்னா அந்த குறியீடை எழுதிக்கணும், சரிங்களா? எக்ஸுக்கு முன்னாடி ஆறு இருக்கு, லாஸ்ட் ஐந்து இருக்கு. இப்ப இதோட கெழுவு எழுதிட்டோம். இனி வெளியே என்ன எழுதிக்கணும்னா இதை ஜீரோக்கு கூட சமப்படுத்தி எழுதணும். ஃபர்ஸ்ட் அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். நான்கு எக்ஸ் கூட்டல் ஒன்னு, ஜீரோக்கு கூட சமப்படுத்தணும்னா சமம் ஜீரோன்னு எழுதிக்கணும். இனி நான்கு எக்ஸ் இங்க வச்சுக்கலாம். பிளஸ் ஒன்னு அங்க போச்சுன்னா மைனஸ் ஒன்னா மாறும். எக்ஸ் தானே கண்டுபிடிக்கணும். இப்ப எக்ஸ மட்டும் வச்சுக்கோங்க. அங்க மைனஸ் ஒன்னு இருக்கு, இந்த நாலு இங்க பெருக்கல்ல இருக்கு, அங்க போச்சுன்னா வகுத்தல மாறும். அப்ப பை போட்டுட்டு கீழே நாலுன்னு எழுதிக்கலாம். இப்ப எக்ஸோட மதிப்பு என்ன கிடைக்குது? மைனஸ் ஒன்னு பை நாலு. இதை எடுத்து வெளியே எழுதிக்கணும், மைனஸ் ஒன்னு பை நாலு. இனி ஃபர்ஸ்ட் நம்பருக்கு கீழே எப்பவுமே ஜீரோ தான் வரும், ஓகேங்களா? கூட்டுங்க, எட்டையும் ஜீரோவையும் கூட்டினா எட்டு. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்க எழுதணும். பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துரும். அடுத்து ஒன்னு பை நாலையும் எட்டையும் பெருக்கிடலாம். பெருக்கிறேன் பாருங்க, ஒன்னு பை நாலு பெருக்கிறதுனால பெருக்கல், அடுத்து எட்டு. ஓகே, இது ரெண்டும் நாலா வாய்ப்படி கேன்சல் ஆகும். கேன்சல் பண்ணலாம். ஒரு நாலு நாலு, ஈர் நாலு எட்டு. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. அப்ப மேல உள்ளதையும் மேல உள்ளதையும் பெருக்கி எழுதிருங்க. ஓ ரெண்டு ரெண்டு, கீழே ஒன்னு இருக்கு, ஒண்ணுன்னா எழுதிக்காண்டா. அப்ப பெருக்குனா என்ன கிடைக்குது? ரெண்டு. அதை எடுத்து இங்க எழுதிக்கலாம், சரிங்களா? இனி கூட்டணும். இங்க ஜீரோ தானே, அப்ப அதை பாக்காண்டா. பாக்கி உள்ள மைனஸ் ரெண்டு அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க, சரிங்களா? இனி இதையும் இதையும் பெருக்கி இங்க எழுதணும். இங்கே மைனஸ் இருக்கு, இங்கே மைனஸ், மொத்தமா ரெண்டு மைனஸ். பெருக்கும் போது ரெண்டு மைனஸ்னா பிளஸ் ஆயிடும். பிளஸ்னா பிளஸ் குறியீடு போடாண்டா. இப்போ ஒன்னு பை நாலையும் ரெண்டையும் மட்டும் பெருக்குனா போதும். பெருக்கிறேன் பாருங்க, ஒன்னு பை நாலு பெருக்கல் ரெண்டு. இப்போ இது ரெண்டும் ரெண்டா வாய்ப்படி கேன்சல் ஆகும். கேன்சல் பண்ணலாம். ஈ ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. அப்போ ஒன்னே ஒன்னே பெருக்குனா ஒன்னு பை கீழே ரெண்டு இருக்கு, சரிங்களா? கீழே ஒன்னை தள்ளி பாக்கி எந்த நம்பர் வந்தாலும் அதை அப்படியே எடுத்து எழுதிக்கணும். அப்ப பெருக்குனா என்ன கிடைக்குது? ஒன்னு பை ரெண்டு. அதை எடுத்து இங்க எழுதிக்கலாம், சரிங்களா? இதையும் இதையும் பெருக்கி இங்க எழுதணும். இனி இதை கூட்டணும். இது பின்னத்துல இருக்கிறதுனால தனியா சால்வ் பண்ணலாம். முதல் மைனஸ் ரெண்டு எடுத்து எழுதிருங்க.
அதுக்கடுத்து இதுக்கு முன்னாடி எந்த குறியீடுமே இல்லை. அப்போ பிளஸ் போட்டுக்கிட்டு ஒன்னு பை ரெண்டுன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ பைக்கு கீழே எதுவுமே இல்லை. அப்ப இந்த ரெண்டையும் இந்த மைனஸ் ரெண்டையும் பெருக்கணும். பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அது அப்படியே வந்துரும். ரெண்டே ரெண்டையும் பெருக்குனா நான்கு, நடுவுல கூட்டல் இருக்கு, இங்க ஒன்னு இருக்கு, அப்புறம் பைக்கு கீழே ரெண்டு மட்டும் இருக்கு. இப்ப பாருங்க, ஒரு மைனஸ், ஒரு மைனஸ்னா கழிக்கணும். நாலுல இருந்து ஒன்ன கழிச்சா மூணு, கழிச்சு பெரிய எண்ணோட குறியீட போடணும். நாலு பெருசா அதோட குறியீடு மைனஸ். பைக்கு கீழே ரெண்டு இருக்கு. ஓகே, இப்ப என்ன கிடைக்குது? மைனஸ் மூணு பை ரெண்டு. இதை கூட்டி கீழே எழுதணும். எழுதிக்கலாம் மைனஸ் மூணு பை ரெண்டு. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்க எழுதணும். ரெண்டுமே மைனஸ், ரெண்டு மைனஸ்னா பிளஸ் ஆயிடும். பிளஸ்னா பிளஸ் குறியீடு போடாண்டா. இப்போ ஒன்னு பை நாலையும் மூணு பை ரெண்டையும் பெருக்கினாலே போதும். பெருக்கலாம். ஒன்னு பை நாலு பெருக்கிறதுனால பெருக்கல், அடுத்து மூணு பை ரெண்டு. இங்கேயும் கேன்சல் பண்ண முடியாது. அப்போ ஒன்னே மூணையும் பெருக்குனா மூணு, நாலே ரெண்டையும் பெருக்குனா எட்டு. அப்ப என்ன கிடைக்குது? மூணு பை எட்டு. இதையும் இதையும் பெருக்கி இங்க எழுதணும். எழுதிக்கலாம் மூணு பை எட்டு. அடுத்து இதை கூட்டணும். ஆறு, முன்னாடி எந்த குறியீடும் இல்ல, அப்ப பிளஸ் மூணு பை எட்டு எழுதிக்கலாம். ஆறு பிளஸ் மூணு பை எட்டு. இங்கேயும் பைக்கை கீழே எதுவுமே இல்ல. அப்ப இந்த எட்டையும் ஆறையும் பெருக்கணும். ஆறு எட்டு நாற்பத்தி எட்டு. நடுவுல பிளஸ் இருக்கு, இனி இங்க மூணு இருக்கு. பைக்கை கீழே எட்டு இருக்கு, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். நாற்பத்தெட்டையும் மூணையும் பெருக்குனா ஐம்பத்தி ஒன்னு. பைக்கை கீழே எட்டு. அப்ப கூட்டினா என்ன கிடைக்குது? ஐம்பத்தி ஒன்னு பை எட்டு. இங்க எடுத்து எழுதிக்கலாம் ஐம்பத்தி ஒன்னு பை எட்டு. இனி இதையும் இதையும் பெருக்கி இங்க எழுதணும். சரிங்களா? ஒரு மைனஸ் அப்படியே வந்துரும். இப்போ ஒன்னு பை நாலையும் ஐம்பத்தி ஒன்னு பை எட்டையும் பெருக்கலாம். எழுதிக்கிறேன் பாருங்க. ஒன்னு பை நாலு பெருக்கல் ஐம்பத்தி ஒன்னு பை எட்டு. இங்கே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ ஒன்னே ஐம்பத்தி ஒன்னையும் பெருக்குனா ஐம்பத்தி ஒன்னு, நாலே எட்டையும் பெருக்குனா முப்பத்தி ரெண்டு. பெருக்குனா என்ன கிடைக்குது? ஐம்பத்தி ஒன்னு பை முப்பத்தி ரெண்டு. அடுத்து இதை கூட்டணும். முதல்ல எழுதிக்கலாம் ஐந்து மைனஸ் ஐம்பத்தி ஒன்னு பை முப்பத்தி ரெண்டு. எழுதிக்கிறேன் பாருங்க, ஐந்து மைனஸ் ஐம்பத்தி ஒன்னு பை முப்பத்தி ரெண்டு. ஓகே, இங்கேயும் பைக்கு கீழே எதுவும் இல்லை. அப்போ முப்பத்தி ரெண்டையும் ஐந்தையும் பெருக்கலாம். ஐந்தையும் முப்பத்தி ரெண்டையும் பெருக்குனா நூற்றி அறுபது, நடுவுல மைனஸ். இங்க ஐம்பத்தி ஒன்னு இருக்கு. பைக்கு கீழே முப்பத்தி ரெண்டு இருக்கு, அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இனி நூற்றி அறுபதுல இருந்து ஐம்பத்தி ஒன்னை கழிச்சா நூற்றி ஒன்பது பை கீழே முப்பத்தி ரெண்டு இருக்கு. அப்போ கழிச்சா என்ன கிடைக்குது? நூற்றி ஒன்பது பை முப்பத்தி ரெண்டு. அதை எடுத்து எழுதிக்கலாம் நூற்றி ஒன்பது பை முப்பத்தி ரெண்டு. இதுதான் கடைசியா இருக்கு. அப்ப இதுதான் என்னது? மீதி. எழுதிக்கலாம் மீதி. மீதி என்ன கிடைக்குது? நூற்றி ஒன்பது பை முப்பத்தி ரெண்டு. அடுத்து இதை ஈவா எடுத்துக்க கூடாது. ஏன்னா போன சம்முல எல்லாமே பைக்கு கீழே எதுவுமே இல்லை. ஆனா இங்க பைக்கு கீழே நாலு இருக்கு. அப்போ இதை ஈவா எடுத்துக்க கூடாது. இங்க ஒரு ஸ்டெப் செய்ய வேண்டியது இருக்கு. சரிங்களா? அப்ப முதல் இதை பல்லுறுப்புக்கோவை எடுத்து எழுதிக்கலாம். பாருங்க, லாஸ்ட் எக்ஸ் இருக்க கூடாது, அதுக்கு முன்னாடி எக்ஸ் இருக்கணும், அதுக்கு முன்னாடி எக்ஸ் ஸ்கொயர் இருக்கணும், அதுக்கு முன்னாடி எக்ஸ் கியூப் இருக்கணும். முதல்ல எட்டு எடுத்து எழுதிக்கலாம்.
இதுக்கு பக்கத்துல எக்ஸ் கியூப்னு எழுதிருங்க. அப்புறம் மைனஸ் ரெண்டு இருக்கு, இதுக்கு அடுத்து எக்ஸ் ஸ்கொயர்னு எழுதிக்கணும். இனி மைனஸ் மூணு பை ரெண்டு, இதுக்கு பக்கத்துல எக்ஸ்ன்னு எழுதிக்கணும். அடுத்து முன்னாடி எந்த குறியீடும் இல்லாட்டா பிளஸ் இருக்குன்னு அர்த்தம். பிளஸ் ஐம்பத்தி ஒன்னு பை எட்டு. லாஸ்ட் எக்ஸ் இருக்கக்கூடாது, அதுக்கு முன்னாடி எக்ஸ் இருக்கணும், அதுக்கு முன்னாடி எக்ஸ் ஸ்கொயர் இருக்கணும், அதுக்கு முன்னாடி எக்ஸ் கியூப் இருக்கணும். இப்ப என்ன பண்ணணும்னா இங்க பைக்கு கீழே நாலு இருக்கு. அப்ப இது எல்லாத்துலயுமே பைக்கு கீழே நாலுன்னு எழுதிக்கணும். ஓகே, எழுதிக்கலாம். பைக்கு கீழே நாலு, இங்கேயும் பை போட்டுட்டு நாலுன்னு எழுதிருங்க. இங்க ஆல்ரெடி ஒரு நம்பர் இருக்கு. அப்ப என்ன பண்ணணும்னா பெருக்கல் போட்டுக்கிட்டு நாலுன்னு எழுதிக்கணும். சரிங்களா? இங்க அதே மாதிரி நம்பர் இருக்கு, அதனால பெருக்கல் போட்டுட்டு நாலுன்னு எழுதிக்கலாம். இனி கேன்சல் பண்ண முடியும்னா கேன்சல் பண்ணலாம். இது ரெண்டும் நாலாம் வாய்ப்படி கேன்சல் ஆகும். ஒரு நாலு நாலு, ஈர் நாலு எட்டு. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. அப்ப மேல ரெண்டு இருக்கு, பக்கத்துல எக்ஸ் கியூப் இருக்கு. சரிங்களா? பைக்கு கீழே ஒண்ணுன்னா எழுதிக்காண்டாம். அடுத்து நடுவுல மைனஸ் இருக்கு, இது ரெண்டும் ரெண்டா வாய்ப்படி கேன்சல் ஆகும். ஓ ரெண்டு ரெண்டு, ஈ ரெண்டு நாலு. இதுக்கு மேல கேன்சல் பண்ண முடியாது. முன்னாடி ஒண்ணுன்னா எழுதிக்காண்டா. பாக்கி உள்ள இந்த எக்ஸ் ஸ்கொயர் எழுதிருங்க. அது மட்டும் இல்லாம பைக்கு கீழே ரெண்டு இருக்கு, அதையும் எடுத்து எழுதிக்கணும். இனி இந்த மைனஸ் இங்க கேன்சல் பண்ண முடியாது. அப்ப மேல மூணு எக்ஸ் இருக்கு, கீழே உள்ளதை பெருக்கிருங்க. ரெண்டே நாலையும் பெருக்குனா எட்டு. அடுத்து நடுவுல கூட்டல் இருக்கு, இந்த ஐம்பத்தி ஒன்னு, எட்டே நாலையும் பெருக்குனா முப்பத்தி ரெண்டு. இதுதான் என்னது? ஈவு. சரிங்களா? பைக்கு கீழே நாலு இருக்கிறதுனால எல்லாத்தையும் நாலால வகுத்துக்கிட்டு நீங்க எழுதிக்கணும். அப்புறம் மீதி எழுதிக்கலாம். மீதி நம்ம கண்டுபிடிச்சுதான் வச்சிருக்கோம். என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? நூற்றி ஒன்பது பை முப்பத்தி ரெண்டு எழுதிக்கலாம். நூற்றி ஒன்பது பை முப்பத்தி ரெண்டு. இதுதான் இதோட ஆன்சர். இவ்வளவுதான் இந்த சம். என்னோட டீச்சிங் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அப்லோட் பண்ற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். Thanks for வாட்சிங்.